குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினாறாம் நாள். இன்றைக்கி வந்து முக்கியமான விசேஷம் வந்து நமக்கு மாதப்பிறப்பு தான். நேற்றே நான் சொல்லிட்டேன், எல்லாம் வாங்க வேண்டியதை வாங்கிருங்க. அரிசி பருப்பு இல்லை வீட்டில் இருக்கிறதே எடுத்து வச்சு சாமிகிட்ட கும்பிட்டாலும் சரி. இன்று யோகிராம் என்ன யோகிராம் பிறந்த நாளாம். ஆஞ்சநேயருக்கு திருமஞ்சனம். இன்னைக்கு வந்து கண்ணூறு கழித்தல் ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால சூரிய வழிபாடு நன்று. கருணை கிழங்கை வந்து புளிக்குழம்பு வச்சியும் சாப்பிட்லாம். சாப்பிட்டா அந்த மூல நோய்க்கு நல்லது. அதாவது க கருணைக்கிழங்கை வந்து அப்படியே அரிஞ்சு போடக்கூடாது. கருணை கிழங்கை வந்து நல்லா வேக வச்சு தோலை உரிச்சிட்டு சின்ன சின்ன துண்டாக நறுக்கி போட்டு அப்புறம்தான் நம்ம நல்லா கழுவிட்டு போட்டு தான் சாப்பிடணும். இல்லாட்டினா இப்போ நாக்கு அரிப்பு எடுத்துக்கும். இன்றைய ராசி பலன். இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம் வந்து மேஷ ராசியில் அஸ்வினி பரணிக்கு சந்திராஷ்டமம். வளர்பிறை வளர்பிறை இன்று புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்க. இன்றைய ராசி பலன். மேசம் மேஷம் அமைதி, ரிஷபம் சிரமம், மிதுனம் பாசம், கடகம் நற்செயல், சிம்மம் பாராட்டு, கன்னி வெற்றி, துலாம் கவனம், விருச்சிகம் ஆர்வம், தனுசு சுகம், மகரம் நலம், கும்பம் பிரயாணம், மீனம் கீர்த்தி. இன்றைக்கு இன்றைக்கு இது ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு வந்து என்ன பார்க்கலான்னா, இன்றைக்கி நான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இது காலையிலேயே ஒரு இது கொடுத்தேன் நான். இன்றைக்கு வந்து செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தீங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. இன்றைக்கி வந்து டிசம்பர் ஒன்றாம் தேதி, டிசம்பர் ஒன்று ஞாயிற்றுக்கிழமை, பிண்டபித்ரு பிண்டபித்ரு லக்ஷ்மி பிரபோதன தினம், மிருத்யு விவாகம், போத்தாயன இஷ்டி, கார்த்திகை ஸ்தானம் முடிவு. நாம் வந்து கார்த்திகை என்னைக்குன்றதையும் நம்ம பார்த்துருக்குறோம். கார்த்திகை வந்து என்னைக்கு, அதாவது தீபம் என்னைக்கு, பரணி தீபம் வந்து இருபத்தி ஏழாம் இருபத்தி ஏழாம் தேதி கார்த்திகை நவ டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி.
அதாவது வியாழக்கிழமை வந்து பரணி, வெள்ளிக்கிழமை வந்து திருக்கார்த்திகை தீபம், திருவண்ணாமலை தீபம், நம்ம வந்து சனிக்கிழமை சர்வாலய தீபம். இது வந்து இப்படி இருக்கட்டும். அதற்கு பிறகு இன்றைக்கு நான் ஒரு இது எடுத்திருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நாம் வந்து இன்றைக்கி ராகுகால பூஜை நாலரை டு ஆறு வந்து வெள்ளிக்கிழமையும் நான் ஞாயிற்றுக்கிழமையும் செய்வோம். அதையும் செய்யுங்க. விநாயகர் துதி. கைத்தல நிறை கனி யப்பமுடு அவல்பொரி கப்பிய கரிமுகனை அடிபேணிக் கற்றிடும் அடிய அடியவர் புத்தியில் உறைபவ கற்பக மெனவினை கடிதேறும் மத்த மத்த மதி மத்தமும் மதியமும் வைத்திடும் மரன்மகன் மற்பொருள் திறல்புய மதயானை மத்தள வயிற்றனை உத்தமிப் புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் ஆடையினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புரம் எரிசெய்த அச்சி அச்சிவனுறை ரதம் அச்சது பொடிசெய்த அதிதீரா அத்துயரது கொடி கொடு சுப்பிரமணி படும் அப்புன மதனிடை அக் குரமகளுடன் சி அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமானே. இது ஒன்றுங்களா? அப்புறம் இன்னொன்று ரொம்ப நல்லா இருந்தது. அவ்வளவு அருமையாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பாட்டு. ஆதிலக்ஷ்மி தேவிக்கு அழகாய் விளக்கேற்றி சின்னஞ்சிறு பெண் போல சிற்றாடை இடையுடுத்தி சிவகங்கை குளத்தருகே சீர்துர்க்கை சிரித்திருப்பாள். பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது பேரழகுக்கு இணையாக வேறொன்றும் கிடையாது. மின்னலைப் போல மேனி அன்னை சிவகாமி இன்பமெல்லாம் தருவாள் எண்ணமெல்லாம் நிறைவாள். பின்னல் ஜடை போட்டு பிச்சிப்பூ சூடிடுவாள் பித்தனுக்கு இணையாக நர்த்தனமும் ஆடிடுவாள். சின்னஞ்சிறு பெண் போல சிற்றாடை இடையுடுத்தி சிவகங்கை குளத்தருகே குளத்தருகே சீர்துர்க்கை சிரித்திருப்பாள்.
அவ்வளவு எல்லா பாட்டுமே ரொம்ப நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து தீபாராதனை பாட்டு. தீபாராதனையில் உந்தன் திருமுகம் விளங்குதம்மா, தினம் தினம் உனையே தொழுபவர்க்கெல்லாம் திருவருள் பெருகுதம்மா, திருவருள் பெருகுதம்மா. தீபா பாலும் பழமும் பன்னீரும் பஞ்சாமிர்த அபிஷேகமும் பார்த்தவர் நெஞ்சம் பரவசமாகும், பலவித நன்மைகள் கூடி வரும். உந்தன் ஆலய வாசலிலே இங்கு வாழ்த்திய ஒலி ஒலியும் வாத்திய ஒலியும் கேட்குதம்மா. ராகுகாலம் அது வந்தம்மா உன்னை பாடி பணிவோம் நாங்களம்மா. மஞ்சள் அலங்காரம் இங்கு பக்தர்கள் அனைவரும் கவருதம்மா. துர்க்கையம்மா உன்னை வேண்டிக் கொண்டாலே காரியம் யாவையும் யாவும் சித்தியம்மா. இந்த திருவிளக்கு பாடல்னு ஒன்று இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவு அருமையாக இருந்தது. சிம்மாசனேஸ்வரி இதை வந்து ராகால துர்க்க ப துர்க்கை இதில் பாடுவாங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சிம்மாச ஸ்ரீசக்கர ராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீசக்கர ராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீ லலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஸ்ரீ லலித் ஸ்ரீசக்கர ராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீ லலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஆகம வேத கலாமய ரூபிணி அகில சராசர ஜனனி நாராயணி நாகக்கங்கண நடராஜ மனோகரி ஞான வித்யேஸ்வரி ராஜராஜேஸ்வரி பலமிதமாயுன்னை பாடவும் ஆடவும் பாடிக்கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும் உலகம் முழுவதும் என தகமுறக் காணவும் ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி. உழன்று திரிந்த என்னை உத்தமன் ஆக்கி வைத்தாய் உயரிய பெரியோருடன் பெரியோருடன் ஒன்றிட கூட்டு வைத்தாய். நிழலெனத் தொடர்ந்த முன் மாயம் நீக்கி நீங்கச் செய்த நித்திய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி. துன்பப் புடத்தெளித்து தூயவன் ஆக்கி வைத்தாய் தொடர்ந்த முன் மாயம் நீக்கி பிறந்த பயனை தந்தாய். அன்னை அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காணச் செய்தாய் அடைக்கலம் நீயே அம்மா அகிலாண்டேஸ்வரியே. திருவிளக்கினோட இது வந்து ஒன்று இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகாக இருந்தது.
இதெல்லாம் ராகுகால இதில் வந்து பாட வேண்டியது. இருங்க. ஸ்ரீசக்கரவாசினி தேவி நமஸ்தே, சிவகாம சுந்தரி தேவி நமஸ்தே, ஸ்ரீகிருஷ்ண சோதரி தேவி நமஸ்தே, ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி தேவி நமஸ்தே, பத்மதன் லோசனி தேவி நமஸ்தே, பக்த பரிபாலினி தேவி நமஸ்தே, பர்வத வர்தினி தேவி நமஸ்தே, ராஜராஜேஸ்வரி தேவி நமஸ்தே, அருணாவிலாசினி தேவி நமஸ்தே, காத்யாயினி கௌரி தேவி நமஸ்தே, கதம்பவன வாசினி தேவி நமஸ்தே, ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி தேவி நமஸ்தே, சக்தி பரமேஸ்வரி தேவி நமஸ்தே, சம்புவன மோகினி தேவி நமஸ்தே, சங்கரி மனோகரி தேவி நமஸ்தே, ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி தேவி நமஸ்தே, அன்னபூர்ணேஸ்வரி தேவி நமஸ்தே, அகிலாண்ட நாயகியே தேவி நமஸ்தே, அபயப்பிரதாயினி தேவி நமஸ்தே, ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி தேவி நமஸ்தே, தேவி நமஸ்தே, தேவி நமஸ்தே, ஸ்ரீ சக்கரவாசினி தேவி நமஸ்தே. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். தினமுமே இந்த மாதிரி ஏதோ ஒரு பாடலை பாராயணம் பண்ணுங்கள். இது வந்து இன்றைக்கி ராகுகால துர்க்கை அம்மனோட நமஸ்தே. இன்றைக்கி இதெல்லாம் பாராயணம் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட், என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.